ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பாதாம் அல்வா செஞ்சிடலாம். பாதாமை சுடுதண்ணியில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷமாக கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாதாமை எடுத்துடலாம். அதில் உள்ள தோலை எடுத்துக்கோங்க. இப்போ எல்லா பாதாமில் உள்ள தோலை எடுத்தாச்சு. தோல் எடுத்த பாதாம் பருப்பு ஒரு கப்பு இருந்து இது அப்படியே இருக்கட்டும். ஒரு அரை கப்பு பாலை சுட வச்சு எடுத்துக்கோங்க. அந்த சுடு பாலில் குங் குங்குமப்பூ போட்டு வச்சுக்கோங்க. மூடி வச்சுக்கோங்க கலருக்காக. இப்போ மிக்சியில் பாதாமை போட்டு ஒரு திரி திரிச்சிக்கோங்க. கட்டி தேங்காய் பால் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இப்போ கொஞ்சம் விட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ மீதம் உள்ள தேங்காய் பாலையும் விட்டு அரைச்சிக்கிடலாம். இப்போ நைஸாக அரைச்சாச்சு. ஒரு அரை கப்பு நெய் எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு டீஸ்பூன் கடாயில் நெய் விட்டு அரைச்ச பாதாம் விழுத போட்டுக்கோங்க. மிக்ஸ் கழுவுன தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பாதாமை நல்லா கிண்டிக்கோங்க. அடி கனமான பாத்திரமாக பார்த்து எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ குங்குமப்பூ பால் விட்டுறலாம். இப்படி தான் லைட் எல்லோ கலரில் இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. ஒரு கொதி பருவம் வந்த உடனே சுகர் போட்டுக்கலாம். முக்கால் கப்பு சுகர் போட்டுக்கலாம். சுகர் போட்ட பிறகு கொஞ்சம் தண்ணியாகும். கிண்டிக்கிட்டே இருங்க. இது கொஞ்சம் கட்டி பருவமாக வரணும். நல்லா இப்போ கொதிக்குது. இந்த தேங்காய் பால் விடுறதுனால பாதாம் அல்வா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கட்டி பருவமாயிட்டு இப்போ அரை அந்த அரை கப்பு நெய்யில் கொஞ்சம் விட்டுக்கிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. விட்ட நெய்யெல்லாம் அது இழுத்துக்கும். கைவிடாமல் கிண்டிக்கோங்க. முதல்ல ஒரு ப பத்து நிமிஷம் ஹையில் வச்சுக்கிடணும். அதுக்கப்புறம் சிம்மிலே வச்சு கிண்டுங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ எல்லா நெய்யும் இழுத்துக்கிட்டு இப்போ மீதம் உள்ள நெய்யை விட்டுறலாம். இந்த அல்வாவை ஒரு வாரம் வச்சு சாப்பிடலாம். இப்போ ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அல்வா ரெடி. இப்படி தான் கட்டியாக இருக்கணும். இது ஒரு நெய் தடவை தடவுனா கிண்ணத்தில் போட்டு வச்சுக்கலாம். இப்போ அல்வா ரெடி. இப்போ சுவையான பாதாம் அல்வா ரெடி. இதை அஞ்சு நிமிஷம் விட்டு கிண்டிங்கன்னா பாதாம் பர்ப்பியாக ஆயிரும். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.